சொந்த வீடாக இருந்தாலும் சரி, வாடகை வீடாக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் ஆணி அடிக்கணும் அப்படின்னாவே ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஏன்னா வந்து சுவரில் வந்து விரிசல்கள் விழும் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் அந்த கவலையே உங்களுக்கு வேண்டாங்க. ஆணி அடிக்க வேணாம், ஸ்க்ரூ எதுவுமே தேவையில்லை. இந்த ஒரு பொருளை பயன்படுத்தி உங்களுக்கு எங்கெல்லாம் வந்து நீங்கள் ஹேங் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அங்கே எல்லாமே இதை பயன்படுத்திக்கலாம். அது என்ன பொருள், அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஒன்று, நம்ம வீட்டில் செல்லோ டேப்லாம் வச்சுருப்போம். அந்த செல்லோ டேப்பை அதோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டை கண்டுபிடிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுக்கு வந்து உங்களோட நெய்யில் வச்சு நல்லா அந்த செல்லோ டேப்பில் நல்லா அப்படியே கீறல் மாதிரி போட்டுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்கிற இடத்த நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட நெய்யில் வந்து மாட்டும். ஸோ அதை வச்சு கண்டுபிடிக்கலாம். இன்னொரு இது என்னென்னு பார்த்திங்கன்னா, இப்போ நான் வந்து செல்லோ டேப்பை நான் வந்து மடித்து காட்டுற மாதிரி உங்களோட செல்லோ டேப்பில் வந்து இந்த மாதிரி மடித்து விட்டுட்டிங்க அப்படின்னாக்கா போதும், ஈஸியாக உங்களுக்கு வந்து எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் இதை வந்து எப்படி வந்து மடிக்கணும்னு காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சமாக இந்த மாதிரி செல்லோ டேப் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நான் விரல் பிடிச்சிருக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த இடத்த அப்படியே நான் இந்த மாதிரி மடித்து நான் வந்து ஒட்டிக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னொரு மடிப்பு மடிச்சுக்கிறேன். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல நமக்கு வந்து பார்த்த உடனே தெரியும் அதோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. ஸோ அதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் டூ, நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஆர்கனைசர்லாம் நம்ம சுவரில் ஒட்டி வைப்போம். அதுக்காக ஓட்டை போடணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி டேப்பை எடுத்துக்கோங்க. செல்லோ டேப் எடுத்துகிட்டு அதை இப்போ நான் மடிக்கிற மாதிரி நீங்கள் வந்து மடித்து விட்டுக்கோங்க. ஸோ இப்படி மடிக்கும் போது உங்களுக்கு டபுள் சைட் டேப் மாதிரி உங்களுக்கு ரெடி ஆகிடும். இந்த டபுள் சைட் டேப்புமே நம்ம வந்து ஒட்டினோம் அப்படின்னாக்கா நம்மளோட சுவரோட அது வந்து நல்லா பிடிச்சிக்கும். ஆனால் நமக்கு வேண்டான்னு எடுக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எடுத்தாலும் அந்த இடமே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பெயிண்ட் எல்லாமே வந்து போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி செல்லோ டேப்பை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் உங்களோட ஆர்கனைசரில் இந்த மாதிரி சுவரில் ஒட்டிட்டீங்க அப்படின்னாக்கா எடுக்கிறதுக்கும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், நல்லாவே ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், என்னோடய டைல்ஸில் நான் ஒட்டி காட்டியிருக்கிறேன், நல்லாவே வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து வேண்டாம், இந்த இடத்துல வேணாம், வேறு இடத்துல நம்ம மாற்றணும் அப்படின்னா கூட நீங்கள் வந்து மாற்றி வந்து வச்சுக்கலாம். ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே இது யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்குங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் அதே மாதிரி இதை ரிமூவ் பண்ணுறதுமே ரொம்பவே ஈஸி. இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். எடுத்ததுக்கப்புறம் அந்த சுவர்லுமே கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை, நல்லாவே வந்து ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. இதையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் த்ரீ, நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய இன்விடேஷன்லலாம் நமக்கு வந்து அதில் இருக்க ஃப்ளவர்ஸ் பிடிக்கும். சில நேரங்கள் வந்து சாமி படங்கள் வந்து நமக்கு ரொம்பவே பிடிக்கும். அந்த சாமி படங்களை நம்ம வந்து என்ன தான் கட் பண்ணி நம்ம நார்மலாக வச்சாலும் அது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி பட்டாவோ இல்லை கொஞ்ச நாளுக்கு அப்புறமா அது வந்து ஊறி போய் ஒரு மாதிரி நஞ்சு போயிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம அந்த பிக்சரை இப்போ நம்ம வந்து ஃப்ரேம் பண்ண போகிறோம். ஸோ இதுக்காக நம்ம காசு கொடுத்து வாங்க வேண்டாம். அதே மாதிரி காசு கொடுத்து நம்ம போய் ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. நான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து ஃப்ளவரை செஞ்சு காட்டியிருக்கிறேன். உங்களுக்கு எதை நீங்கள் நார்மல் உங்கள் ஃபோட்டோஸ் வேணும்னாலும் நீங்கள் வந்து ஃப்ரேம் பண்ணிக்கலாம். செல்லோ டேப் எடுத்து நல்லா இந்த மாதிரி அந்த பிக்சரில் வந்து நல்லா ஒட்டி விட்டுக்கோங்க.
ஒட்டிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து லேமினேட் பண்ண மாதிரி உங்களுக்கு ரெடி ஆகிடும் அந்த பிக்சர். ஸோ நம்ம யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா கூட நம்ம காசு கொடுத்து லேமினேட் பண்ண முடியாது, இல்லை நமக்கு வந்து ஒரு இம்மீடியட்டாக நம்ம வந்து பண்ணணும் அப்படின்னா கூட நீங்கள் வீட்டிலேயே இதை வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். நார்மலாக ஒரு கலர் பிரிண்ட் அவுட் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு அதில் இந்த செல்லோ டேப்பை நீங்கள் ஒட்டிட்டீங்க அப்படின்னாக்கா பிக்சர் வந்து நல்லா லேமினேட் பண்ண மாதிரி ஆகிடும். ஸோ நான்லாம் கூட என்னோடய ஹஸ்பண்ட்க்கு அந்த மாதிரிலாம் கிஃப்ட் பண்ணியிருக்கேன் சர்ப்ரைஸாக. ஸோ இதே மாதிரி நீங்களும் உங்களோட குழந்தைங்க இல்லை ஃப்ரெண்ட்ஸு இல்லை ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ணணும் அப்படின்னா கூட இந்த டிப்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் அந்த பிக்சரில் நான் ஒட்டி எல்லாமே நான் ரெடி பண்ணிட்டேன். ஸோ இதோட பேக் சைடு வந்து நம்ம ஒட்டுறதுக்காகவும் நான் என்ன பண்ணுறேன்னா இந்த செல்லோ டேப் எடுத்து டபுள் சைட் டேப் மாதிரி நல்லா இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கிறேன். ஸோ ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வீடியோ பார்த்துக்கோங்க எப்படி அதை மடிக்கிறேன்னு சொல்லிட்டு. ஸோ மடிச்சிட்டிங்க அப்படின்னாக்கா நல்லா டபுள் சைடு மாதிரி கிடச்சிரும். ஸோ இதை வந்து நான் இன்றைக்கி வந்து என்னோடய டோரில் தான் நான் வந்து ஹேங் பண்ண போகிறேன். இந்த டோர் வந்து பிளாங்காக வந்து இருந்தது. ஸோ அதனால் இந்த இடத்துல நான் வந்து இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் நான் வந்து ஒட்டி விட்டுட்டேன். ஸோ ரொம்பவே சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் சொல்லிக்க இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய சேனலுக்கு வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கிறேன், அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் ஃபோரு, இதுக்குமே நான் வந்து செல்லோ டேப் எடுத்துருக்குறேங்க. செல்லோ டேப் எடுத்துகிட்டு டபுள் சைட் டேப் மாதிரியே நான் இதை வந்து நான் மடித்து நான் ரெடி பண்ணிக்கிறேன். ஸோ வீடியோவில் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மடித்து எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் ஃபோட்டோ ஃப்ரேம்லாம் வச்சுருப்போம், அதெல்லாம் வந்து சம்டைம்ஸ் இந்த மாதிரி ஆடிக்கிட்டே இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து பின்னாடி இந்த மாதிரி டேப்பை வந்து ஒட்டி விட்டுடுங்க. ஒட்டிட்டிங்க அப்படின்னாக்கா நல்லா ஸ்ட்ராங்காக வந்து சுவரில் அது வந்து பிடிச்சிக்கும். நீங்கள் வந்து எடுக்கிறதுக்குமே அது ஈஸியாக இருக்கும். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நீங்கள் மாற்றுறதுனாலும் மாற்றிக்கலாம். ஏன்னா நமக்கு வந்து இந்த மாதிரி ஆடிக்கிட்டே இருக்கும்போது நம்ம ஃபேன்லாம் வேகமாக ஓடும்போது பார்த்திங்கன்னா ஃபோட்டோஸ் வந்து கீழே விழுந்து உடஞ்சிருன்ற பயம் இருக்கும். இனிமேல் அந்த பயம் இல்லாதபடிக்கு இந்த டபுள் சைட் டேப்பை நீங்கள் வந்து உங்களோட ஃபோட்டோஸில் ஒட்டிட்டீங்க அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும். இந்த டிப்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் ஃபைவு, நம்ம வீட்டில் வந்து கேலண்டர் வச்சுருப்போம். அதுவுமே இந்த ஃபேன்லாம் ஓடுறதுனால அப்படியே ஆடிக்கிட்டே இருக்கும். அந்த பேப்பர் பறக்கிறதுனால ஒரு மாதிரி சவுண்ட் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம தூங்குறதுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதுக்குமே இந்த டபுள் சைட் டேப் மாதிரி நம்ம ரெடி பண்ணிவிட்டு பின்னாடி ஒட்டிட்டு நம்மளோட சுவரில் ஒட்டிட்டிங்க அப்படின்னாவே போதும், நல்லா ஸ்ட்ராங்காக அது வந்து பிடிச்சிக்கும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. டிப்ஸ் நம்பர் சிக்ஸு, நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம புடவையிலலாம் மடிப்பெல்லாம் வந்து ரொம்ப கலைஞ்சு போயிடும். நம்ம வந்து சில்க் சாரீ, காட்டன் சாரீ இல்லை பட்டு புடவையிலலாம் நம்ம வந்து கட்டும் போது அந்த மடிப்பு வந்து ஸ்ட்ராங்காக நமக்கு நிற்காது. ஃபஸ்ட்டு நல்லாயிருக்கும், ஆனால் நம்ம வாக் பண்ணும் போதெல்லாம் அது அப்படியே பிரிஞ்சுட்டு வந்துடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நார்மலாக வந்து அயன் பண்ணுவாங்க, ஸ்ட்ரைட்னர்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம செல்லோ டேப் மட்டும் இருந்தால் போதும், நம்மளோட மடிப்பை அவ்வளோ சூப்பராக வந்து நம்ம கேரி பண்ணலாங்க. எப்படின்னா இந்த மாதிரி டேப்பை வந்து நம்ம இந்த மாதிரி டபுள் சைட் டேப் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு நல்லா அந்த மடிப்பு இருக்கு இல்லையா, அதில் வந்து கொஞ்சமாக உள் பகுதியில் வந்து இந்த மாதிரி செல்லோ டேப் வச்சு நீங்கள் உள்ளே ஒட்டி விட்டுட்டு ஒரு ரெண்டு தடவை நல்லா கை விரல்களை வச்சு அந்த மடிப்பை நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்க அப்படின்னா போதும், நல்லா போய் ஒட்டிக்கும். உங்களோட மடிப்பு வந்து கலையவே கலையாது. இதுக்காகன்னு சொல்லி நீங்கள் அயன் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. உங்களோட சாரீஸில் ஸ்ட்ரைட்னரும் யூஸ் பண்ணணுன்ற அவசியமே இருக்காது. ஸோ இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
நம்ம ஸ்ட்ரைட்னர் யூஸ் பண்ணணும் இல்லை அயன் பண்ணணுன்னாலும் நம்ம வந்து முன்னாடியே நம்ம அதை வந்து அதெல்லாமே பண்ணணும். அதுக்கு டைம் இல்லை அப்படின்னா கூட நம்ம அர்ஜென்ட்டாக நம்ம கிளம்புறோம் அப்படின்னா கூட நீங்கள் இந்த செல்லோ டேப்பை நீங்கள் ஒட்டி உங்களோட சாரீஸில் மடிப்பு நீங்கள் எடுத்து பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் வந்து பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் கொடுத்து ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் செவனுங்க. நம்ம வந்து யாருக்காவது மொய் கவர் கொடுக்குறோம், இல்லை நம்ம வீட்டிலே ஏதாவது ஒரு கவரில் நம்ம எல்லாமே டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் போட்டு வைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஒவ்வொரு டைமும் நம்ம கம் அப்ளை பண்ணி நம்ம பிரிக்கும் போது கிழிஞ்சிரும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி நார்மலாக இருக்கக்கூடிய செல்லோ டேப் எடுத்து டபுள் சைட் டேப் மாதிரி இந்த மாதிரி ஒட்டி ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி அதோட மேல் பகுதியில் கவரில் வந்து ஒட்டி விட்டுடுங்க. ஸோ நம்ம வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நம்மளோட டாக்குமெண்ட்ஸும் எங்கேயும் மிஸ் ஆகாமல் இருக்கும். நம்ம பணமே வச்சு கொடுக்குறோம் அப்படிங்கும் போதும் அந்த பணமும் கூட மிஸ் ஆகாமல் இருக்குங்க. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் சொல்லியிருக்க இந்த டிப்ஸ் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய வீடியோவுக்கு லைக் கொடுத்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ஒட்டிட்டேன். எங்கேயுமே நமக்கு வந்து ஓப்பன் ஆகவே இல்லை. பாருங்கள், எவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்து இந்த செல்லோ டேப் வந்து பிடிச்சிருச்சு. இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் எயிட்டு, நம்மளோட ஹேண்ட்பேக்லலாம் நம்மளோட மருந்து மாத்திரைகள் அதெல்லாமே நம்ம எங்கேயாவது ஊருக்கு போகிறோம் அப்படின்னா எடுத்துகிட்டு போவோம். அதுலேயும் வந்து மெயினாக பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி இருமல் மருந்து இல்லைன்னா தண்ணி மருந்து நம்ம எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா சம்டைம்ஸ் அது வந்து ஓப்பன் ஆகி லீக் ஆகும். ஸோ அதனால் நம்மளோட பேக்கே வந்து பார்த்திங்கன்னா அழுக்காயிடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதுக்குமே நம்ம இன்றைக்கி வந்து செல்லோ டேப் தாங்க நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னாக்கா செல்லோ டேப் வந்து நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்மளோட பாட்டிலில் வந்து இந்த மாதிரி ஒட்டி விட்டுக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து ஒரு முக்கால் வாசி அளவுக்கு செல்லோ டேப் வந்து நீங்கள் ஒட்டி விட்டுடுங்க. ஒட்டிட்டு நம்ம இதை வந்து கட் பண்ணிக்கலாம். ஒட்டினதுக்கப்புறமா இதை எடுத்து நம்மளோட பேக்கில் எந்த சைடு வேணுமோ அந்த சைடு வந்து இதை ஒட்டி விட்டுடுங்க. இப்போ நான் செஞ்சு காட்டியிருக்கிற மாதிரியும் நீங்கள் வந்து செய்யலாம். இல்லை அப்படின்னாக்கா டபுள் சைட் டேப் மாதிரி கூட நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு உங்களோட பேக்கில் வந்து ஒட்டி வச்சுக்கலாம். ஸோ இதனால் உங்களோட பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக இருக்கும். ஸோ அதை வந்து கீழே வந்து விழவே விழாது. அப்போ நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். உங்களோட பேக்குமே வந்து ஸ்பாயில் ஆகாமல் இருக்கும். நான் சொல்லியிருக்கிற இந்த எட்டு டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஃபாலோ பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்றதை உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.